பல இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமா இருக்கிறத பார்த்துட்டு வடகிழக்கு பருவமழை முடிவுக்கு வந்துருச்சாங்க, அவ்வளவுதானா, இதுக்கப்புறம் மழையே கிடையாதா? ஏன்னா நமக்கு வந்து டிசம்பர் மாதங்கள்ல அதிக அளவு மழை வரும், ஆனா இந்த வருஷம் பெருசா எதுவுமே இல்லையே, அதனால கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல பலரும் கேள்விகள் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா அதை நம்ம சொல்றோம். ஆகவே நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெறுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து கொடுக்கப்பட்டு வருது. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போதான் அடுத்து வரும் நாட்கள்ல மழை எப்போ அப்படிங்கிற தகவல் நமக்கு தெ- உங்களுக்கு தெரியும். அதனால சீக்கிரமா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பண்ணாதவங்க வேகமா லைக் பண்ணுங்க. வருகிற நாட்கள் நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் என்பது குறித்து மிக தெளிவாக உங்களுக்கு சொல்லப்பட்டு வருது. தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மாலையில் சில இடங்களில் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதாவது ஒரு சில இடங்கள்ல நமக்கு வந்து மிதமான மழைக்கான வாய்ப்புகள் உறுதியாக நமக்கு வந்து எதிர்பார்க்க முடியும். அதாவது அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மாலையில் ஒரு சில இடங்களில் மிதமான மழையானது கண்டிப்பாக நமக்கு வந்து பதிவாகும். அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக நமக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக சில மாவட்டத்துல மட்டும் ஒரு மூன்று நான்கு மாவட்டத்துல மட்டும் நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். மற்றபடி வந்து பெரும்பாலான மாவட்டத்துல கனமழை வந்து நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. பனிப்பொழிவும் வானம் மேகமூட்டமாக காணப்படும். எந்தெந்த மாவட்டத்துல அந்த லேசான மற்றும் மிதமான மழை இருக்கும், எங்கெல்லாம் நமக்கு பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏற்கனவே நமக்கு இயல்பிலிருந்து நமக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அதிகாலை நேரங்கள்ல அதிகாலை நேரங்களில் நமக்கு வந்து வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இயல்பிலிருந்து இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நமக்கு வெப்பநிலையானது குறைஞ்சி நமக்கு வந்து பதிவாகுது. நிறைய இடங்கள்ல பனிப்பொழிவானது ரொம்ப தீவிரமாக இருக்க நம்ம பார்க்கிறோம். வட தமிழக உள் மாவட்டத்திலையும் ஒரு சில இடங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆஹ் கனமழையானது எங்கெல்லாம் நமக்கு இருக்க போகுது அப்படிங்கிறது நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா சில மாவட்டத்துல மட்டும்தான் அந்த மிதமான மழையிலிருந்து கனமழை வரைக்கும் சில நேரங்கள்ல இருக்கும். பெரும்பாலான மாவட்டத்துல வானம் ஓரளவு மேகமூட்டமாக நம்ம வந்து பார்க்க முடியும். சேலம், நாமக்கல், கரூர், சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல நமக்கு மழை பொழிவானது பகுதியாக நமக்கு வந்து பதிவாக வாய்ப்பு. ஏன்னா பெரும்பாலும் இது கனமழைன்னு சொல்றதை விட சாரல் மற்றும் மிதமான மழைன்னு சொல்லலாம். ஏன்னா நமக்கு பொதுவா இந்த சாரல் மற்றும் மிதமான மழை பொறுத்த வரைக்கும் மூணு சென்டிமீட்டர் வரைக்கும் அதிகபட்சமாக நம்ம எதிர்பார்க்க முடியும். ஏன்னா கனமழை பொறுத்த வரைக்கும் ஆறு சென்டிமீட்டர்ல இருந்து எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் கனமழை நம்ம சொல்லுவோம். பொதுவா இந்த சாரல் மழை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக நமக்கு மாலை நேரங்கள்ல உள் மாவட்டத்துல சில இடங்கள்ல மட்டும் பதிவாகிட்டு அதுக்கப்புறம் ஓய்வு கொடுத்துரும். அதிகபட்சமே நம்ம வந்து மழை எதிர்பார்க்கிறது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல இருந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் மட்டுமே உள் மாவட்டத்துல மழை இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்துல பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். ஏன்னா அதிகாலை நேரத்துல இயல்பிலிருந்து நமக்கு மூன்று டிகிரி செல்சியஸ்ல இருந்து நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் போன வருஷத்தை விட இந்த வருஷம் ரொம்பவே குறைஞ்சு போயிருக்கு. பொதுவா நமக்கு வந்து ஒரு இடத்துல பதினெட்டு டிகிரி செல்சியஸ் பதிவாக வேண்டிய இடத்துல வெறும் பதிமூணு டிகிரி செல்சியஸ் மற்றும் பதினான்கு டிகிரி செல்சியஸ் ஆக பதிவாயிட்டு இருக்கு. இது போன வருஷத்தை விட பாருங்க, இயல்பிலிருந்து போன வருஷம் சொல்றதை விட நமக்கு பொதுவா இயல்பாக நமக்கு வந்து வெப்பநிலை பதிவாகிறதுல இருந்து மூன்று முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் மிக குறைவாகவே பதிவாகிட்டு இருக்கு. வட தமிழக உள் மாவட்டங்கள் முழுவதுமாக பெரும்பாலான பகுதிகளில் அதிகாலை நேர பனிப்பொழிவு நமக்கு வந்து தீவிரமடையும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், நீலகிரி, கோயம்புத்தூர் போன்ற மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் அநேக இடங்கள்ல கனமழை பொறுத்தவரை அஹ், தீவிரமாகுமான்னு கேட்டா சில இடத்துல மட்டும் சாரல் மற்றும் மிதமான மழைக்கான வாய்ப்பு. தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல சாரல் மற்றும் மிதமான மழை சில சமயங்கள்ல இருக்கும். தேனி மாவட்டங்கள், தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர் போன்ற பல்வேறு இடங்களிலும் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகளை விட பனிப்பொழிவு தான் நமக்கு ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அஹ், நமக்கு நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில இயல்பிலிருந்து இங்கேயும் நமக்கு வந்து மூன்று முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா நமக்கு எ- பொதுவாக இங்க பதிவாகிற வெப்பநிலை நீலகிரியில பொறுத்த வரைக்கும் பதினான்கு பதினைந்து டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிற நிலைமையில பதிவாகிட்டு இருக்கு. இது இயல்பிலிருந்து குறைவாகவே வெ- வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் காணப்படுது. அதிலும் குறிப்பா மலைப்பகுதிகள், அந்த நீலகிரி, உதகமண்டலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், வால்பாறை போன்ற இடங்கள்ல அஹ், நமக்கு வந்து பத்து டிகிரி செல்சியஸ்க்கும் குறைவான வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அதிகாலை நேரங்கள்ல அந்த குளிருடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதனால மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல குறிப்பா மலைப்பகுதிகள் அஹ், அதிக பனிப்பொழிவானது அதிகாலை நேரத்துல நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போ உள் மாவட்டத்திலையும் மேற்கு தொடர்ச்சியிலையும் பகுதியாக சில இடத்துல ச- சாரல் மற்றும் மிதமான மழையும் அதிகாலை நேர பனிப்பொழிவும் ரொம்ப தீவிரமாக காணப்படும். அடுத்ததா நம்ம பார்க்க போறது வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அல்லது பனிப்பொழிவு மட்டும்தான் இருக்குமா அப்படிங்கிறத பார்ப்போம். குறிப்பா வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறத விட பனிப்பொழிவு இங்கேயும் நமக்கு வந்து தீவிரம் அடையும். ஏன்னா சென்னை முதல் கடலூர் வரைக்கும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிக அளவு பனிப்பொழிவே காணப்படுமே தவிர மழையினுடைய தீவிரம் ரொம்ப குறைவாக இருக்கு. ஏன்னா இங்க வந்து நமக்கு இயல்பான வெப்பநிலையாக இருக்கும். இங்க வந்து இயல்புக்கு குறைவாக நமக்கு பனிப்பொழிவு இல்லை. அஹ் குறிப்பா நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் அஹ் நமக்கு வந்து அதிகாலை நேரங்கள்ல இருக்கக்கூடிய வெப்பநிலை பொறுத்தவரை இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் முதல் இருபத்தி மூணு டிகிரி செல்சியஸ் ஆக இருக்கு. இது வந்து பெரும்பாலும் இயல்பாக பதிவாக வேண்டிய ஒரு வெப்பநிலை தான். இங்க நமக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா உள் மாவட்டங்கள் பத்தி தான் நம்ம அதிகமா சொல்லியிருந்தோம். டெல்டா மாவட்டங்களிலும் அதே போலதான். டெல்டா மாவட்டங்கள்ல குறிப்பா தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அஹ், ரொம்ப குறைவாகவே இருக்கும். அஹ், டெல்டாவுல அடுத்த சுற்று மழை எப்போ அப்படிங்கிறத நம்ம உறுதியா சொல்றோம். ஏன் அப்படின்னா அஹ், டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரத்துல மறுபடியும் வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை இது டெல்டாவை நோக்கி நகர்ந்தாலோ அல்லது இலங்கை நோக்கி நகர்ந்தாலுமே கூட தமிழகத்துல கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் வந்து எதிர்பார்க்க முடியும். கண்டிப்பா இதை குறித்து வரும் நாட்கள்ல உங்களுக்கு நம்ம அறிவிப்புகள்ல கொடுக்கிறோம். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட பல் பெரும்பாலான டெல்டா மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள்ல நமக்கு வந்து மாத இறுதியில லேசான மற்றும் மிதமான மழை கிடைக்கும். மற்றபடி நமக்கு டெல்டாவிலும் அதிக அளவு பனிப்பொழிவு மட்டுமே மிஞ்சுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால தென் மாவட்டங்கள்ல அநேக இடங்கள்ல குறிப்பா நம்ம அடுத்ததா நம்ம பார்க்க போறது தென் மாவட்டங்களை குறித்து நம்ம பேசலாம். ஏன்னா மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய மக்கள் உங்களுக்கு வந்து மிதமான மழை வந்து உறுதியா இருக்கும். குறிப்பா சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்துல பகுதியாக லேசான மற்றும் மிதமான மழை எதிர்பார்க்கலாம். ஆஹ் நம்ம இன்னும் நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னா விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளிலும், அதே மாதிரி திண்டுக்கல், மதுரையில ஒரு சில இடங்களிலும் சாரல் மற்றும் மிதமான மழை ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல இருந்து அரை மணி நேரங்கள் வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். மற்றபடி வந்து எல்லா இடங்களுமே நமக்கு வந்து கனமழை இருக்குமானா கண்டிப்பா இருக்காது. எப்போ நமக்கு வந்து தமிழ்நாடு முழுவதுமாக மழை கிடைக்கும் அப்படின்னா ஒரு தாழ்வு பகுதி உருவாகி தமிழகத்தை நோக்கி நெருங்கி வந்து ஒரு லோ பிரஷர் என்று சொல்லக்கூடிய அந்த தாழ்வு பகுதியானது வரும்போதுதான் நமக்கு எல்லா இடங்களிலுமே நமக்கு கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் டிசம்பர் இறுதியில உருவாகும் என்று எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஆனா அது எந்த அளவுக்கு தமிழகத்தை நோக்கி நகரும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம தொடர்ந்து நம்ம தீவிரமா கண்காணிச்சிட்டு இருக்கோம். வரும் நாட்கள்ல உங்களுக்கு இந்த மாத இறுதியில உருவாகக்கூடிய தாழ்வு பகுதிகள் மற்றும் தாழ்வு மண்டலங்கள் குறித்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு அறிவிக்கிறோம். புயல் வாய்ப்புகள் கண்டிப்பா கிடையாது அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்திடுறோம். ஏன்னா கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் வந்து இன்னொரு புயல் வேணும், ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றுல நம்ம பார்த்தோம் தானே புயல், இந்த மாதிரி நிறைய புயல்கள் பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதத்துல தமிழகத்துல வந்ததை நம்ம பார்த்திருக்கிறோம். கடைசியில இந்த மாதம் முடியிறப்ப கூட நிறைய வருடங்கள்ல புயல் சின்னங்கள் உருவாகி தமிழ்நாட்டுல வந்து கரையை கடந்திருக்கு. அந்த மாதிரி ஏதாவது புயல் வாய்ப்புகள் இந்த வருஷம் இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. தற்போதைய நிலவரப்படி அந்த மாதிரி நமக்கு புயல் வாய்ப்பு அப்படிங்கிறது கிடையாது. ஒருவேளை அதற்கான வாய்ப்பு இருந்தாலும் உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். அடுத்த மழை வாய்ப்பு டிசம்பர் இறுதி அல்லது ஜனவரி முதல் வாரத்தில் கணிசமாக லேசான மற்றும் மிதமான மழை தான், ரொம்ப தீவிர மழை கூட இல்லை, லேசான மற்றும் மிதமான மழையை எதிர்பார்க்கிறோம். ஒருவேளை நிகழ்வுகள் பொறுத்தவரை தமிழகத்தை நோக்கி நகர ஆரம்பித்தால் நிச்சயமாக உங்களுக்கு அறிவிப்புகள் வெளியாகும் நண்பர்களே. வடகிழக்கு பருவமழை ஜனவரி மாதம் பொங்கல் முடிகிற வரைக்கும் வடகிழக்கு பருவமழை இருக்கு. அதுக்கப்புறம் தான் நமக்கு அந்த பருவக்காற்றினுடைய திசை மாறுவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கும். ஆகவே நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்காகவே தினந்தோறும் வானிலை அறிவிப்புகள் பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. அதனால ஒவ்வொரு நாளும் நமக்கு மழை வாய்ப்புகள் குறித்து நம்ம சேனல்ல சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனல்ல ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை நீங்க அதுல செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுல வந்து ஒன்று அல்லது இரண்டு ப்ராடக்ட் தான் இருக்கும். நீங்க அதை கிளிக் பண்ணி உள்ள போனீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான பொருட்கள் நீங்க வந்து வாங்கிக் கொள்ளலாம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் மழைக்காலங்கள், குளிர்காலங்கள் தேவையான எல்லா பொருட்களும் விற்பனை செய்யப்பட்டு வருது. லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.